இனிய உறவுகளுக்கு என் இனிய வணக்கங்கள். இந்த பதிவில் பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் தாத்தா இருக்கிறாங்க. ஆனால் அந்த தாத்தா என்னென்ன பண்ணுவாங்க, எப்படி கண் பார்ப்பாங்கங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். அபூர்வமான தாத்தாவாக நம்ம நாதமுனிகள், ஸ்ரீமத் நாதமுனிகள் இருந்திருக்கிறாங்க. அவங்களுடைய பேரன் தான் ஆளவந்தான். அவரை பற்றி தான் பார்க்குறோம். இந்த ஆளவந்தான் என்ன செஞ்சாருன்னு கேட்டிங்கன்னா, மணக்கால் நம்பி மணக்கால் நம்பி தான் ஆளவந்தானுடைய அரண்மனைக்கு மதுரையில் வர்றாரு. தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணில் பிறந்தவர் தான் இந்த ஆளவந்தான். யமுனைத்துறவி என்ற பேர் தான் இவருக்கு ஆளவந்தானாக மாறுச்சு. இவர் என்ன அப்படி பண்ணாருன்னு கேட்டிங்கன்னா, இந்த மணக்கால் நம்பி வந்து அரசனை பார்க்கறதுக்காக வர்றாங்க. அது வந்து தாத்தாவுடைய தூதன், ஸ்ரீமத் நாதமுனிகளுடைய தூதன் தான் மணக்கால் நம்பி. இவர் பேரனை பார்க்கறதுக்காக, பேரனுக்காக இவர் தூதனை அனுப்புகிறாரு. என் பேரன் வந்து சின்ன வயசாக இருக்கிறான், அவனுக்கு மனப்பக்குவம் இல்லை, அவனுக்கு இந்த உலகத்தை எப்படி புரிய வைக்கணும் அப்படிங்கிற வயசும் அவனுக்கு வரல. தக்க காலம் வரும்போது அவனுக்கு நீ புரிய வை அப்படின்னு இந்த புதையலை அவங்ககிட்ட கொடுத்துரு அப்படின்னு சொல்லிவிட்டு திருநாடு செல்கிறார் நாதமுனிகள். ஆளவந்தானை பார்ப்பதற்கு முன்னால் போகிறார் மணக்கால் நம்பி. இவர் ஒரு கதர் சட்டையை அணிந்து ஏழ்மையாக போகின்ற போது அரண்மனை பார்க்க முடியுமா? எல்லாரும் அறிந்த ஒன்றுதானே. அங்கு இருக்கிற யாரையும் யாரும் இவரை அனுமதிக்கவில்லை. உடனே என்ன செய்வது என்று தெரியாமல் ஒரு விழித்து விட்டு அடுத்து பின்னாடி போகிறார். சில காலங்கள் சில நாட்கள் கழித்து பின்புறமுள்ள சமையல் அறைக்கு செல்கிறார். அங்கு இருக்கின்ற சமையல்காரனை பார்த்து தூதுவளையை கொடுத்து இதை கீரையை பொடியாக செய்து பொரியலாக செய்து மன்னருக்கு கொடுக்க வேண்டும் என்று கூறுகிறார். இது சத்துவ குணத்தை உருவாக்கக்கூடியது என்று சொல்கிறார் மணக்கால் நம்பி. மணக்கால் நம்பியின் பேச்சை கேட்ட அந்த சமையல்காரன் தினந்தோறும் தூதுவளையை விதவிதமாக சமைத்து கொண்டு கொடுக்கிறான். அவன் குடிக்கிற போது மன்னனுக்கு ஒன்றும் புலப்படவில்லை. யார் குடிக்கிறார் என்று தெரியவில்லை ஆளவந்தானுக்கு, யமுனை துறவிக்கு. இவர் தினந்தோறும் தின்னு கொண்டு இருக்கின்ற போது ஒரு இரண்டு நாட்கள் மணக்கால் நம்பியை வராமல் செய்து விடுகிறார். அந்த மணக்கால் நம்பியை பார்த்து வராத வராத போது இவனுக்கு இவருக்கு தூதுவளை கீரை கிடைக்கவில்லை. என்ன இன்றைய சமையலில் அந்த தூதுவளை இல்லையே என்று சமையல்காரிடம் கேட்கிறார் ஆளவந்தான். யாரோ ஒருவர் வருகிறார், உங்களின் நலன் கருதி கொடுக்கிறார், அவ்வளவுதான் என்கிறார். நாளை அவரை பார்க்க வேண்டும் என்கிறார். உடனே வருகின்ற போது பார் பார்க்க அனுமதி கிடைக்கிறது. சமையல்காரன் உதவியுடன் மணக்கால் நம்பி ஆளவந்தானை பார்க்கிறார், யமுனை துறவியை பார்க்கிறார். அந்த பார்த்த பொழுதுதான், உங்கள் தாத்தா எனக்கு உன்னிடம் கொடுக்க சொல்லி ஒரு புதையலை கொடுத்திருக்கிறார், நீ அதை என்னிடம் வந்து தான் வாங்க வேண்டும் என்று கூறுகிறார். உடனே எல்லா ஆட்களையும் படைகளையும் கொண்டு வரட்டுமா என்று கேட்கிறார் ஆளவந்தான். அவருடைய பன்னெண்டு வயசில் அரசனா ஏற்று அரச பதவியை ஏற்றுக்கொண்ட இந்த யமுனை துறவி முப்பத்தஞ்சாவது வயதில் நான் படையாட்களை படையாட்களை எல்லாம் கொண்டு வந்து அந்த புதையலை எடுத்துக்கொள்வோம் பாருங்கள் அப்படிங்கிறார். மணக்கால் நம்பி, இல்லை, நீ தனியாக வந்தால்தான் உன் தாத்தா கொடுத்த புதையலை தர முடியும் என்கிறார். மதுரையிலிருந்து திருச்சி நூற்றி இருபது கிலோமீட்டர், அவை மெதுவாக நடந்துதான் வர வேண்டும், நீ என்னுடன் தனியாகத்தான் வர வேண்டும் என்கிறார். அதற்கு முன்பு நீ இங்கே ஆட்சிகள் நன்கு நடைபெறுவதற்குண்டான அனைத்து வேலைகளையும் செய்து முடித்துவிட்டு என்னுடன் வா என்று கூறுகிறார் மணக்கால் நம்பி. அவற்றை பின்தொடர்ந்தே எல்லா வேலையிலும் செய்துவிட்டு ஆளவந்தான் தனியாக நடந்து வருகிறார். மன்னன் என்ற அகந்தையெல்லாம் விட்டுவிட்டு பாத யாத்திரையாக திருச்சியை நோக்கி வந்து கொண்டிருக்கிறார்கள். வருகின்ற பொழுதுதான் ஒவ்வொரு கதையாக சொல்லுகின்றார். உங்கள் தாத்தா கொடுத்த புதையலை நான் காட்டுகிறேன் வா என்று மதுரையிலிருந்து திருச்சியை நோக்கி புறப்பட்ட ஆளவந்தானும் யமுனை துறவி என்ற ஆளவந்தானும் மணக்கால் நம்பியும் மூன்று நாட்கள் நடந்து காவிரி கரையை கடக்கிறார்கள். அவர் கடந்த பொழுதுதான் தெரிந்தது, அங்கு ஸ்ரீரங்கனை முன்னாடி ஸ்ரீரங்கன் முன்னாடி ஆளவந்தானை நிறுத்தி, இதுதான் ஸ்ரீரங்கன், இரு காவிரி ஆற்றங்கரையில் இங்கு இருக்கிறார். ஆகவே ஆதிசேஷன் மேலே படுத்திருக்கிற இந்த ஸ்ரீரங்கந்தான் உன் தாத்தா உனக்கு கொடுத்த புதையல் என்று கூறுகிறார். கண்ணீர் மல்கி விடுகிறது. இதுவரையும் இன்று தெரியாத இந்த இதை நாம் விட்டுவிட்டோமே என்று அன் அன்றிலிருந்து தான் ஸ்ரீரங்கத்தின் ஜீயர் பொறுப்பேற்று ஸ்ரீரங்கத்தை வழி நடத்துகிறார் இந்த ஆளவந்தான். தாத்தாவை பற்றி எல்லாருமே எல்லாம் கொடுத்தாங்க. தாத்தா சாக்லேட்டு கொடுத்தாங்க, சொத்து கொடுத்தாங்க, சுகம் கொடுத்தாங்க அப்படிங்கிற ஒரு வார்த்தையெல்லாம் விட்டுவிட்டு இந்த நாதமுனிகள் நாதமுனிகள் நமக்கெல்லாம் தாத்தாவாக இருந்து ஒரு பேரனுக்கு கொடுக்க வேண்டிய ஒரு பெரிய பொக்கிஷத்தை இவ்வளோ ஆசியா கண்டத்திலே மிகப்பெரிய உயரமான அந்த சிகரத்தையுடைய ஸ்ரீரங்கனுடைய தலைமை பொறுப்பை ஏற்கிறதுக்கு கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? அதுதாங்க தாத்தாவின் புதையல். நாமும் அந்த தாத்தாவையெல்லாம் போற்றுவோம், அவர் வழி நிற்போம்.
ஆளவந்தானை சேவிப்போம். ஆளவந்தா ராமானுஜருக்கு முந்தியவர் தான் இந்த ஆளவந்தான். நமஸ்காரம்.